வணக்கம் நண்பர்களே. நட்சத்திரங்களின் வரிசையில் நிறைவு நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவாற்றலும் மென்மையான குணமும் கொண்டவர்கள். இருப்பினும் வாழ்வின் ஒரு கட்டத்தில் ஏற்படக்கூடிய சனி திசையின் தாக்கம், பொருளாதார சிக்கல் உங்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குது. இத்தகைய சவால்களை தகர்த்தெறியும் வல்லமை ஞானமே வடிவான முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு இருக்குது அப்படிங்கிறது மாற்ற முடியாத கருத்து. குறிப்பாக முருகப்பெருமானுக்குரிய மகா தினமான தைப்பூச திருநாளில் ரேவதி நட்சத்திரத்திற்குரிய அதி தேவதைகளையும் கிரக நிலைகளையும் கருத்தில் கொண்டு செய்யப்படக்கூடிய சிறப்பு வழிபாடுகளும் அதற்குரிய கோவிலுக்கு சென்று வணங்குவதும் வினைகள் தீர்ந்து வாழ்வை வளமாக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் சிறப்பு பதிவாக இந்த ஒரு முக்கியமான நேரத்தில் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உகந்த மிகச்சிறந்த நாள் அப்படிங்கிறது தெரியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி திசையின் ஆதிக்கத்தில் இப்போ இருக்கிறீங்க அல்லது கடன் தொல்லையால் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு சிறிய மாற்றமாவது நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானின் ஆதிக்கம் கொண்டது. புதனுக்குரிய நிறம் பச்சை. சனி திசை நடக்கும்போது மன அழுத்தம் மற்றும் தேக்க நிலை தடைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முருகப்பெருமானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அல்லது துளசி மாலை கொண்டு வழிபாடு செய்வது இந்த தைப்பூசத்தில் சிறப்பு இருக்கும். கோவிலில் உள்ள முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக செய்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் தானமாக, அதாவது முருகன் கோயிலில் தானமாக கொடுப்பது கடன் சுமைகள் குறைய தொடங்கும் அப்படின்னால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் செய்யலாம். கடன் பிரச்சனைகளுக்கு ருண விமோசன வழிபாடாக முருகனை வழிபடுவது ரேவதி நட்சத்திரத்திற்கு ரொம்ப சிறப்பு. தைப்பூசத்தன்று குறைந்தது ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யும்போது உங்களுக்கான வலிமை அப்படிங்கிறது மனதளவில் அதிகமாகும். முருகனின் கோவிலில் ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மறக்காமல் சொல்லுங்கள். வேல் உண்டு வினை இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு சிறிய வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிக்கல்கள் தீர்க்கும். நிறைய இப்பெல்லாம் வந்துட்டு சின்னதாக வெள்ளியில் வேல், கருங்காலி வேல் இந்த மாதிரிலாம் நிறையா நாம் வீட்டில் வச்சுருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்வது இந்த தைப்பூசத்தில் ரேவதி நட்சத்திரத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரத்தை வந்து கொடுக்கும். சனி பகவான் முருகப்பெருமானின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவர் அப்படிங்கிறது ஐதீகம். தைப்பூசத்தன்று முருகனை வழிபட்ட பிறகு நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அடுத்ததாக தர்மம் வந்து நம்முடைய கர்மத்தை குறைக்குங்கிறனால துப்புரவு தொழிலாளர்கள் அல்லது ஆதரவற்றவர்களுக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானம் அல்லது வஸ்திர தானம் செய்வது சனி திசையினுடைய வேகத்தையும் குறைக்கும். குறிப்பாக சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது சனி தோஷ நிவர்த்திக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அதை செய்யலாம். நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தா ஓம் சரவணபவ அல்லது ஓம் குமாராய நம அப்படிங்கிற மந்திரத்தை நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை எழுதுவதோ அல்லது வந்து படிப்பதோ சிறந்தது. அது முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க, இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு இதை பண்ணுங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கவும் கடன் மற்றும் சனி திசை பாதிப்புகள் குறையும் வழிபட வேண்டிய முருகன் கோயில்கள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது பக்கத்தில் இருந்தால் போயிட்டு வரலாம், மழை முடிஞ்சவங்க போயிட்டு வரலாம், முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ முழுசாக பாருங்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய நட்சத்திர நாளில் அல்லது தைப்பூசத்தன்று இங்கு சென்று வழிபடுவது கடன் சுமைகளை குறைக்கும், எதிரி தொல்லை நீக்கும். அடுத்ததாக வந்து சோலைமலை முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமுதிர் சோலை முருகன் கோவில் சென்று வழங்குவது ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களை வந்து நீக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானின் முதல் படை வீடு திருப்பரங்குன்ற முருகன். இங்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது திருமண தடைகள் நீக்கவும் குடும்பத்தில் ஐஸ்வர்யம், சகல செல்வம், சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால திருப்பரங்குன்ற முருகனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த தைப்பூசத்தில் நட்சத்திரத்திற்கு உரிய கோயில்னு பார்க்குற போது முருகன் கோயிலாக ரேவதி நட்சத்திரத்திற்குன்னு சொல்லி ஒரு பிரத்யேகமாக ஒரு கோயில் இருக்குது. நாம் நிறையா பதிவில் பார்த்துருக்கோம். இது வந்து காரைக்குடி கைலாசநாதர் கோயில், திருச்சி முசிறி வட்டத்தில் வந்து அந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் மூலவர் வந்து கைலாசநாதர் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருந்தாலுமே இந்த கோயிலில் வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தைப்பூசத்தன்று அல்லது உங்கள் நட்சத்திர தினத்தன்றாவது நீங்கள் சென்று வழிபடும்போது ரேவதி நட்சத்திரத்திற்கு இருக்கக்கூடிய சகல தோஷங்களையும் போக்குங்கிறனால நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு முயற்சி செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் நட்சத்திர நாளில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தொழில் சூப்பராக நடக்கணும், கடன் குறையணும் அப்படின்னா தைப்பூசத்தன்று நீங்கள் கோயிலுக்கு போகவே முடியல அப்படின்னாலுமே வீட்டிலேயே செய்ய வேண்டிய பரிகாரம் அல்லது வழிபாடுன்னு கூட வச்சுக்கலாம். பழனி முருகன் கோயில், தண்டாயுதபாணி கோயில், அதாவது பழனி முருகனுடைய படத்திற்கு நெய் தீபம் ஏற்றி வீட்டில் ருண விமோசன முருகன் ஸ்தோத்திரம் இதை நீங்கள் படிப்பது அல்லது கந்த சஷ்டி கவசம் மினிமம் ஆறு முறையாவது நீங்கள் படிப்பது தைப்பூசத்தன்று பொருளாதார சிக்கல் உங்களுக்கு குறையும். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த வழிபாடு முதல்ல சொன்ன அந்த பரிகாரம் இதை வந்து முடிஞ்சால் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் செய்யலாம். இது வந்து தைப்பூசத்தன்று செய்ய வேண்டியது அப்படிங்கிறனால செய்யலாம். இல்லை இது வந்து எப்போ வேணாலும் இறைவன் வழிபாடு நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம். ஸோ அதனால் வந்துட்டு தைப்பூசத்தன்று வீட்லேயே கூட நீங்கள் பழனி முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு டைம் கிடைக்கிற போது நீங்கள் திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை இந்த மாதிரியான கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது. அதுவும் வந்து ருண விமோசன முருகன் அப்படிங்கிறவர் வந்து காரைக்குடி கைலாசநாதர் கோயில் இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் நேரில் சென்று வழிபடுவதும் உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்திற்கு இன்னும் பெரிய சிறப்பை கொடுக்கும். அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இந்த தைப்பூச திருநாளில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு தைப்பூசத்தன்று ஒவ்வொரு ராசி நட்சத்திரங்களும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்வாங்க. நம்ம ரேவதி நட்சத்திரம் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் முருகனை அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அடிப்படையில் இந்த பதிவு நான் வந்து உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு உதவிகரமான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு தெரிந்த மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு ஒரு பொதுவான கோச்சார பலன் அப்படிங்கிறனால உங்களுடைய சுயஜாதகத்தில் நீங்கள் என்ன மாதிரி வழிபாடு பரிகாரம் தைப்பூசத்தன்று செய்யணும் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம், தப்பு இல்லைங்க. ஸோ நீங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கலாம். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பதிவுக்கான கருத்தையும் கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.